வணக்கம் விவர்ஸ், நம்ம பார்க்க போகிறது எல்லாமே MARSHMALLOW. மார்ஷ்மாலோவில் எல்லாம் நியூ வெரைட்டி. இது ஜாயிண்ட் சாரி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நல்லா மஞ்சள் கலர், மஞ்சள் கலரில் ப்ளூ கலர் பார்டர் வந்திருக்கு. இது வந்து இதுதான் கீழ்பாகம். சிலதில் மட்டும் பல்லு இருக்குது, சிலதில் ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்கும். இது ப்ளவுஸ், பல்லு கிடையாது இதுக்கு. சாரி ஃபுல்லாக நல்லா வந்து முக்கோண டிசைனில் வந்திருக்கு. ரொம்ப அருமையான மெட்டீரியல். சாரி ஃபுல்லாமே எம்போஸ் டிசைன் வந்திருக்கு. இதெல்லாமே நியூ கான்செப்டில் வந்திருக்கு. இப்போது இது நல்லா பிக் ஜரிகை, நல்ல கிரே கலரில் காம்பினேஷனே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வந்திருக்குது. இதுதான் இதுக்கு ப்ளவுஸ், பல்லு கிடையாது. சாரி ஃபுல்லாக ஆல் ஓவர் டிசைன் தான். இதுதான் உங்களுக்கு மேல் பாகம். இது நல்லா பிக் ஜரிகை கீழே கொடுத்துருக்காங்க. பூராமே நல்ல பேஸ்டல் கலர் தான் பாருங்க. இதுதான் கீழ் பாகம். அருமையான டிசைன், நல்லா சாக்லேட் கலரில் ஆல் ஓவர் டிசைன். உங்களுக்கு கிரே கலரில் பார்டர் வந்திருக்கு, பார்டர் வந்திருக்கு. அதுக்கு மேட்சான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க கிரே கலர்லேயே. இதுக்கும் உங்களுக்கு பல்லு இல்லை. நான் டிசைன் தெரியணுங்கிறதுக்காக தான் இப்போ ஃபுல்லாக விரிக்காமல் இப்படியே போட்டு காட்டுறேன். மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குது இந்த மெட்டீரியல்ஸ். இது வந்து கருப்பு கலர், கருப்பு கலரில் இதுதான் வந்து கீழ்பாகம். இது ஃபுல்லாக கம்ப்யூட்டர் டிசைன் தான் வந்திருக்கு, டிஜிட்டல் டிசைன். இது மேல் சைடு. இதில் இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸு பல்லு இல்லை இதில். ரொம்ப ரொம்ப அருமையான மெட்டீரியல்ஸ். கருப்பு, இது ஒரு கலர். இது நல்ல பிக் ஜரி தான். இது மேல் பாகம். இதில் நல்ல எம்போஸ் டிசைன் தெரியும். நல்லா ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே ப்ளவுஸ் இருக்குது. இதுதான் ப்ளவுஸ். எல்லாத்துலேயும் உங்களுக்கு அந்த அந்த சேம் கலர்லேயே ப்ளவுஸ் இருக்குது. இந்த சாரியோட ஃபுல் டிசைன். இது நல்லா க்ரீன் கலர், நல்லா பனாரஸ் ஜரிகை பாருங்க. ஃபுல்லாக எம்போஸ் டிசைன், ரோஸ் வந்த மாதிரியே எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது நல்லா சில்வர் ஜரிகை, சில்வர் ஜரி. இது வந்து பல்லு இதில் இருக்குது, பல்லு இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது.
ரொம்ப ரொம்ப அருமையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் இங்கே பாருங்க. சாரியோட ஃபுல் டிசைன் இதுதான். நல்லா பாட்டில் க்ரீன், பாட்டில் க்ரீன் நம்ம போடும்போதே அவ்வளோ அருமையாக இருக்கும் ஒவ்வொரு சாரியுமே. இது வந்து மேல் பாகம் நல்ல நகப்பழ கலர். இதுதான் இதுக்கு ப்ளவுஸ். பல்லு இல்லை, ப்ளவுஸ் மட்டும் இருக்குது. சாரியோட டிசைன். இது எல்லோ கலர். எல்லோ கலரில் உங்களுக்கு இது மேல் பாகம். இதில் பல்லு இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. இது violet colour, single violet colour, violet colour. இது வந்து மேலே ஜரிகை தான் அவ்வளோ நல்லா இருக்குது. எல்லா சேரீலையுமே மெட்டீரியலுக்கு தகுந்த ஜரிகை கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளோ காஸ்ட்லியான சேரீ ஜரிகை வந்திருக்கு பாருங்கள். இதில் எல்லாமே பட்டு சேலைக்கு வர்ற மாதிரியே ஜரி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு இது அவ்வளோ அருமையான காஸ்ட்லி சாரீஸ். இது நல்ல ஒரு லைட் பேஸ்டல் கலர் தான். நல்லா ஃபுல்லாக இந்த வடநாட்டுக்காரங்களாம் இந்த மாதிரி டிசைன் தான் நிறைய கட்டுவாங்க. இதுதான் வந்து ப்ளவுஸு. அந்த மாதிரி டிசைன் இப்போ இங்கேயும் வந்துருச்சு. எல்லாமே சூப்பர் சூப்பர் வெரைட்டி டிசைன்ஸ். நான் ரெண்டு பக்கம் தெரியணுங்கிறதுக்காகவே தான் இப்போ இப்படி போடுறேன். இது நல்லா சிகப்பு கலர், ஆரஞ்சு சிகப்பு கலந்தது. இதில் இதுதான் ப்ளவுஸு, பல்லு இருக்குது இதுக்கு. இது ஒரு ஸ்லைட் கலரும் வாங்கலாம், அந்த மாதிரி கலர். இதுவும் நல்ல நகைப்பழ கலர். இதுதான் கீழே க்ரீன் கலரு, நகைப்பழ கலர்லேயே கொஞ்சம் ஒயிலட்டு கலந்த மாதிரி க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு. ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக flower design, flower design, emboss design எல்லாமே இருக்குது. இதுதான் ப்ளவுஸ். இதுக்கு பார்டர் கலர்லேயே நல்ல ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு எல்லோ, இது வேறு டிசைன். ஒவ்வொரு எல்லோக்கும் ஒவ்வொரு டிசைன். இது பல்லு ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது. கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், காம்பினேஷன் எப்படி கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இது சாரீ ஃபுல்லாக ஜரி டிசைன் வந்திருக்கு. கீழே பார்டர் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது உங்களுக்கு. அட்டகாசமாக இருக்குங்க அந்த சாரீஸ் எல்லாமே. டிசைன்ஸு சாரீ எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா எனக்கு நேராக பார்க்குறப்பவே தெரியுது, அதுக்காக தான் சொல்கிறேன்.
இது நல்லா வந்து ஒரு மல்டி கலர் தான். இதான் இது மேல் பாகம், இது கீழ் பாகம். சென்ட்ரல் இந்த டிசைன், சென்ட்ரலில் இது டிசைன், அதில் எம்போஸ் டிசைன் வந்திருக்கு. பார்டர் நல்லா காஞ்சி பார்டர், பனாரஸ் பார்டர்னு சொல்லலாம். இதுக்கு ப்ளூ கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இந்த சாரீக்கு. பார்டர் கலர்லேயே ப்ளவுஸ் இருக்குது. இது சென்ட்ரல் வர்றது, இது மேலே வர்றது. பல்லு கிடையாது. இது நல்ல நேவி ப்ளூ, ஒரே சிங்கிள் கலர் தான், நேவி ப்ளூ. பாருங்க, ஃபுல்லாக எம்போஸ் டிசைன். இதெல்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குறையாத சாரீஸு. இப்போ நம்ம இந்த பண்டலில் போட்டிருக்கிறது எல்லாமே இப்போ இவ்வளோ நியூ வீடியோ போடுறேன்னா அதில் பூராமே ஹை ரேஞ்சு சாரீஸ் தான் இந்த டைம் வந்தது எல்லாமே. ஜரி அந்த அளவு ஹைரெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லோ, இதில் ப்ளவுஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இது நல்லா grey colour, Pepsi blue border வந்திருக்கு. கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ், கீழே ஃபுல்லாக இந்த டிசைன் வந்திருக்கு. ப்ளவுஸ் தான் இதில் பெப்சி ப்ளூ. இது மேல் பாகம் உங்களுக்கு, மேல் பாகம் ஆ இந்த சாரியோட ஃபுல் டிசைன். இது வந்து மேல் பாகம், இது ப்ளவுஸு. இந்த சேனலை முதல் முதல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பே பண்ணுறது கூகுள் பே, ஃபோன்பே மூலமாக நீங்கள் பே பண்ணலாம். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட்னா எக்ஸ்ட்ரா வரும். வீடியோ பார்த்தவங்க நன்றி.